த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருச்சோர்முக்ஷிமாமிருதாத். அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகாரி புத்தாண்டு அற்புதமான பலாபலன்களை நாம் பார்க்கின்றோம். இந்த வீடியோவில் நாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எவ்வாறு நன்மைகளை செய்ய போகிறது பற்றி விரிவாக பார்க்கின்றோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஆறாம் பாவத்தில், அதாவது சத்ரு ரோக ருணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் கோச்சார ரீதியாக வந்திருக்கிறார். ஆறாம் பாகம் குரு பகவானுக்கு அவ்வளோ சிறப்பான இடம் அல்ல. அதாவது குரு பகவான் கோச்சார ரீதியாக ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாவது பாவம், 11வது பாவத்துக்கு வரும்போது விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரும். மற்ற ராசிகளுக்கு வந்து துன்பத்தை தான் கொடுக்குமென்றது ஒரு பொது விதி. ஆக மிதுன் ராசி அன்பர்களுக்கு வந்து இப்போது குரு பகவான் வந்து ஆறாம் பாவத்தில் வந்திருக்கிறாரு. ராகு வந்து ஜென்மத்தில் இருக்கிறாரு. கேது வந்து ஏழாம் பாவத்தில் சனியோட கேது உட்கார்ந்துருக்கிறாரு. இப்படி இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்க்கும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து 7 சனி கேது இருக்கிறதுனால திருமண தடைகள் பயங்கரமாக உண்டாகும். இந்த வருஷம் வந்து மிதுன ராசி அன்பர்கள் வந்து குருபலம் இல்லாத காரணத்தினால் எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் திருமணம் நடக்காது. அப்படி தட்டி வர மாதிரி வந்து மேடை வரை வந்து கூட நின்று போய் அவமானம் பண்ணக்கூடிய நிலை என்பது இருக்கும். மட்டும் இல்லாமல் ஜென்மத்திலேயே ராகு இருக்கிறதுனால தான் நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி செலவுகள், விரை செலவுகள், எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் தங்காது. 6ல் குரு இருக்கிறதுனால தான் அவர் தன காரக்கனாக இருக்கிறதுனால விரை செலவுகள், சம்மந்தம் இல்லாத செலவுகள், கோர்ட்டு வழக்குகள், வியாஜ்யங்கள், நோய் நொடிகள், இல்லை வாங்கின இடத்துல வட்டி பல மடங்கு போட்டு கட்டி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுன்றது, இல்லை கோர்ட்டு கேஸு, பவுன்ஸு அல்லது டைவர்ஸ் கேஸு, இது போன்ற பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுது. மட்டுமில்லாமல் அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குழப்பங்கள் நிறைய இருக்கிறதுனால, ஏன்னா 10 கூடி 6 வந்து பகவான் வந்து மறைஞ்சு இருக்கிறதுனால தொழிலில் வந்து மகத்தான நன்மைகள் எதிர்பார்க்கறது அளவுக்கு கிடைக்காது. அதனால தான் வந்து எந்த விதமான புது முயற்சிகளை தொழிலில் செய்ய வேண்டாம். செய்யும் தொழிலில் நல்ல விதமாக செய்ய வேண்டும். ஏல சீட்டு போன்ற தொழில் நடத்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். டிரான்ஸ்போர்ட் தொழிலில் உள்ளவங்க மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த தன சம்பந்தமான விஷயங்கள், பேங்க்கில் கடன்கள் வாங்குறவங்க அந்தந்த காலகட்டத்தில் கரெக்டாக கடன்களை கட்டி மேற்கொண்டு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வராத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். கோர்ட்டு வாஜ்யங்கள், வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வரும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் விரயமாகும். திடீர்னு வந்து சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் விரிச்சல்கள் ஏற்படும். குடும்பத்தில் வந்து டைவர்ஸ் வரை போய் கோர்ட்டு கேஸுகள் நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக மன நிம்மதியின்றி தவிக்கக்கூடிய காலகட்டமாக நாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஆக வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வந்து வழிபட்டு அல்லது குரு மகான்கள் ஆசீர்வாதம் பெற்று இந்த துன்பத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். பெருமாள் திருஸ்தலங்களுக்கு அல்லது தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி அல்லது வியாழக்கிழமை தோறும் ஷிர்டி சாய்நாதர் போன்ற குருமகான்களை வணங்கி அவங்களுடைய அருளாசி மூலமாக சகல நன்மைகள் நாம் எளிதாக பெறலாம். ஆக எந்த விதமான புது முயற்சிகள் இல்லாமல் எது எடுத்தாலும் தடங்கள் உண்டாகும். ஒன்றுக்கு பல தடவுகள் முயற்சி செஞ்சு பயங்கரமான அலைச்சல் சந்திக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக மிதுன ராசி நண்பர்கள் மிகுந்த ஒரு எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து 4/11/2019 அப்புறம் அடுத்து குரு பயிற்சியில் ஒரு நல்ல நிலை குரு பகவான் வருகிறார். உங்களுக்கு விசேஷமான நன்மைகள் பூர்வ புண்ணியத்துக்கு வர்றதுனால மகத்தான நன்மைகள் அள்ளி தருகின்றது, எந்த விதமான ஐயம் இல்லை. ஆக இந்த புத்தாண்டு முதல் பகுதி வந்து உங்களுக்கு அவ்வளோ நன்மைகளை தராது. பிற்பகுதி விசேஷமான யோக நிலைகள் உண்டாகும். காரணம் என்றால் குரு பகவான் கோச்சார ரீதியாக மாற்றம் ஏற்படும் போது. ஆக எந்த விதமான ஒரு நிதானமாக செயல்பட வேண்டிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு நாம் பார்க்கின்றோம். மேற்கொண்டு கோவில் பரிகாரங்கள் மூலமாக குரு மகான்கள் ஆசீர்வாதத்தின் மூலமாக சகல நன்மைகள் நீங்கள் உடனுக்குடன் பெறலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.